தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு தலைமை மருத்துவமனையில் இயங்கி வரும் கண் மருத்துவ பிரிவில் ஏழை எளிய பொதுமக்கள் சிகிச்சை பெறும் வகையில் நவீன உபகரணங்கள் மற்றும் கண் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் சரயு வெங்கடலட்சுமி, மருத்துவர் நிவேதிதா மற்றும் செவிலியர்கள் மூலம் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. நமது பெரியகுளம் மற்றும் சுற்று வட்டார கிராம மக்கள் அனைவரும் இதனை பயன்படுத்தி பலன் அடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் இங்கே கண் அறுவை சிகிச்சை செய்து சென்ற பல நோயாளிகளும் பார்வை இழந்த எங்களது வாழ்வினில் கண் ஒளி வழங்கிய கண் மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களையும் பாராட்டி மேலும் மேலும் கண் மருத்துவமனை சிறப்பாக செயல்பட வாழ்த்தி செல்கின்றனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ஏ. சாதிக் பாட்சா.
அம்மா, கண்ணாடி போட்டுட்டு இருக்கீங்களாம்மா? கண்ணாடி போட்டு பாருங்க. கண்ணாடி போட்டு பாருங்கம்மா. என்ன பாருங்க, பக்கத்துல
உங்க கண்ணை திறந்து பாருங்க, நல்லா மேல தெரியுது.
நல்லா தெரியுது சார்.
சொல்லுங்க.
9.
அந்த மேல பாருங்க, நேரா பாருங்க. ஒன்று ஒன்று பாருங்கம்மா.
ஆ, பார்க்கலாம்.
மேல இருக்க வந்துட்டு என்ன வரிசையா சொல்லுங்க.
9 7 5 4.
அது கீழே தெரியல.
ஆ, அது கீழே தெரியுது.